அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Naga Tamil channel. இன்னைக்கு நாம ஒரு சிறந்த மனிதரை பத்தி பார்க்க போறோங்க. அவரோட பேரு தசரத் மாஞ்சிங்க. வாங்க அவரை பத்தி நாம டீட்டெயிலா பார்க்கலாம். தசரத் மாஞ்சி இவர் 1934வது வருடம் பிறந்து 2007ஆம் ஆண்டு இறந்துட்டாருங்க. இவர் இந்தியாவின் பீகார் மாநிலத்தை சேர்ந்த சமூக ஆர்வலருங்க. மலை மனிதன் எனவும் அழைக்கப்படுறாருங்க. தனி ஒரு ஆளாக 22 வருடங்கள் கடுமையாக உழைத்து மலையின் நடுவே 25 அடி உயரம், 30 அடி அகலம், 360 அடி நீளத்தில் பாதை அமைச்சவருங்க. அவசர மருத்துவ உதவி கூட கிடைக்காம 80 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய சூழல்ல இப்ப அவர் அந்த மலை நடுவே வழியை அமைச்சதுனால இப்போ அதோட தூரம் 13 கிலோமீட்டரா சுருக்கியவர் தான் இந்த தசரத் மாஞ்சிங்க. பீகார் மாநிலம் கயா மாவட்டத்தில் உள்ள கெலார் என்ற சிற்றூரை சேர்ந்தவர் தான் இந்த மாஞ்சி. இந்த சிற்றூரின் மலையின் ஒரு பக்கத்தில் குடிசைகளில் வாழும் மக்களை கொண்டதுதான் இந்த கிராமங்க. இவர்கள் குடிநீருக்காக மலையின் மறுபக்கம் சென்று தண்ணீர் எடுத்து வரணுங்க. இந்த சிற்றூரை சேர்ந்த விவசாய கூலியான தசரத் மாஞ்சி ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவருங்க. 1959ஆம் ஆண்டில் இவருடைய மனைவி பால்குனி தேவி மலையின் மறுபக்கத்தில் இருந்து தண்ணீர் கொண்டு வரும்பொழுது மலையிலிருந்து இடறி விழுந்து படுகாயம் அடைகிறாங்க. அம்மலை சிற்றூர்களில் அவசர உதவிக்கு கூட மருத்துவ உதவி கிடைக்காத இந்த சூழல்ல 80 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வஜீரகஞ்ச் அப்படின்ற மருத்துவமனையை தான் அங்க இருந்த மக்கள் எல்லாம் நம்பியிருக்க வேண்டியதா இருந்ததுங்க. இந்த நிலையில மருத்துவமனைக்கு செல்லும் போதே இவருடைய மனைவி இறந்தும் போயிடுறாங்க. மனைவியை போல் அவசர மருத்துவ உதவி கிடைக்காமல் யாரும் இறக்கக்கூடாது என கருதிய மாஞ்சி தனி ஒரு ஆளாக சுத்தியலும் உளியுமாக களத்துல இறங்குறாருங்க. இயற்கை சீற்றங்கள், உடல் நலிவு என எத்தனையோ இன்னல்களுக்கிடையே 1959 முதல் 1981 வரை, அதாவது 22 வருடங்கள் கடுமையாக உழைத்து 25 அடி உயரம், 30 அடி அகலம், 360 அடி நீளத்தில் பாதையை உருவாக்கியவர் தான் இந்த மாஞ்சிங்க. அதுவரை 80 கிலோமீட்டர் மலையினை சுற்றி சென்ற வேண்டிய வஜிரகஞ்ச் 13 கிலோமீட்டர் தூரமாகவும் ஆச்சுங்க. இதனால் அம்மலையை சுற்றியுள்ள 60 கிராம மக்களும் இதனால பயனடைய முடிஞ்சுதுங்க. தனது மனைவியின் மீதுள்ள காதல் தான் இந்த பெரும்பணியை செய்து முடிக்கும் சக்தியை கொடுத்தது. அதோடு ஆயிரக்கணக்கான மக்கள் கவலையின்றி இந்த மலையை கடந்து செல்வதை பார்க்கும் பொழுது மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுன்னு மாஞ்சி ரொம்ப மிகவும் மகிழ்ச்சி பெற்றாருங்க. அதற்காக அவருக்கு பத்மபூஷன் விருதும் பரிந்துரை செய்யப்பட்ட போது இந்திய அரசு அவர் தனி ஆளாகத்தான் அந்த மலையை பிளந்தார் என்பதற்கு ஆதாரம் இல்லை என்று கூறி அவருக்கு விருது கொடுக்கலங்க. இதனையும் பொருட்படுத்தாம மாஞ்சி என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இந்த அவார்டுக்காக இந்த மலையை செதுக்கவில்லை, ஆதலால் எனக்கு இதை கவலையும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாருங்க. மாஞ்சி இதை பொருட்படுத்தவே இல்லைங்க. அதுக்கப்புறம் பீகார் அரசு இவருக்கு 5 ஏக்கர் நிலமும் கொடுக்குறாங்க. அந்த 5 ஏக்கர் நிலத்தையும் அவரு மருத்துவமனை கட்டுறதுக்காக மக்கள்கிட்டயே கொடுத்துடுறாருங்க. தனது வாழ்வின் கடைசி நாட்களில் பித்தப்பை புற்றுநோயோடு போராடி கொண்டிருந்த போதுதான் அரசின் பார்வை இவர் மீது திரும்பியதுங்க. டெல்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாருங்க. புற்றுநோய்க்கான செலவை அரசு ஏற்பதாகவும் கூறியதுங்க. ஆனால் நோயின் தீவிரம் காரணமாக 2007ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18 அன்று மாஞ்சியின் உயிர் பிரிந்ததுங்க. ரயில் மூலம் சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்ட மாஞ்சியின் உடல் அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டதுங்க. மாஞ்சி அமைத்த பாதை இன்று வரை செப்பனிடப்படாமலேயே இருக்குதுங்க. 2016ஆம் ஆண்டு அவருக்கு தபால் தலையும் வெளியிட்டிருந்தாங்க. இவருடைய வாழ்க்கை வரலாற மாஞ்சி தி மவுண்டைன் மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து எடுத்தாங்க 2015ல. அதை ஹிந்தியில எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர் பேரு பிலால் கான், தீபா சாஹிங்க. இந்த படத்துல ஸ்டாரா நடிச்சவங்க நவாசுதீன் சித்திக் அண்ட் ராதிகா ஆப்டேங்க. இந்த படத்தை உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா கட்டாயம் பாருங்க. பார்த்தா அவரோட வாழ்க்கை வரலாறு நம்மளுக்கு இன்னும் நல்லா தெளிவாக இருக்குங்க. இது மாதிரி படத்தை நாம் கட்டாயம் பார்த்து சப்போர்ட் பண்ணாதான் இது மாதிரி பல நல்ல படங்கள் உருவாகும். நம்மளுக்கும் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல விஷயங்கள் நம்ம செய்ய இது வந்து ஒரு ஊண்டுகோலாக இருக்குங்க. தேங்க்யூங்க.